ஒரு மனிதனுக்கு மனோதிடம் என்பது எவ்வளவு அவசியம் என்பதை இந்த பதிவின் மூலம் உங்களுக்கெல்லாம் தெள்ள தெளிவாக எடுத்து வைக்க ஆசைப்படுகிறேன். மனோதிடம் என்பது ஒரு மனிதனை எந்த அளவிற்கு உயர்த்தி பிடிக்கிறது, மனோதிடம் என்பதை நாம் புரிந்து கொள்ள ஒவ்வொரு மனிதனும் முயற்சிக்க வேண்டும் என்பதை பற்றிய என் பதிவு இது. மனோதிடம் பற்றிய என்னுடைய புரிதலும், மனோதிடம் பற்றிய என்னுடைய சிந்தனையும், மனோதிடம் பற்றிய என் வரிகளும் உங்களை நோக்கி இன்றைய சிந்தனைகளாக. மனோதிடம் இல்லாமல் யாரும் எதையும் வெற்றி கொள்ள முடியாது. என்ன எடுத்த எடுப்பிலேயே இப்படி ஆரம்பிக்கிறேன் என்று எண்ணிவிட வேண்டாம். காரணம் இல்லாமல் கூறவில்லை. மனம் என்பது ஒவ்வொருவருக்கும் மகத்துவமானது. அதை மறந்துவிட்டு வாழும் வாழ்வில் மனதிற்கு மதிப்பளிக்காமல் வாழ பழகி கொண்டோம். அதனால்தான் நிம்மதி என்ற ஒன்றை கேட்டு இறுதி காலம் வரை ஏமாற்றத்தையே சந்திக்கிறோம். இன்றைய நடைமுறை சமூகம் நம்மை பல வேடம் போட வைத்து கண்டு ரசிக்கிறது. பிடித்த வேடம் பெரும்பாலும் யாருக்கும் கிடைப்பதில்லை. கிடைத்த வேடத்தில்தான் அனைவரும் அடையாளமாகி போகிறோம். படிப்புக்கு நிகரான பணி இல்லை, உழைப்புக்கு நிகரான பணம் இல்லை, திறமைக்கு சரியான வாய்ப்புகள் இல்லை. வாய்ப்புகள் வந்தாலும் பலர் அதை வாங்கி வாழ்வதில்லை. எல்லாம் சரியாக எவருக்கும் இருக்கிறதா? கடவுள் அப்படி யாரையும் படைக்க மறுக்கிறதா? படைப்பிலேயே பிழை என்றால் கடவுள் முழுமை இல்லை. ஆறறிவு கொடுத்த பின்னும் நீ ஏன் உன்னை அறியவில்லை? நீ உன்னை அறியாதவரை கடவுள் என்பது இல்லை. உன்னை அறியாதவரை கடவுள் என்பது இல்லை. நீ அதை உணரும்போது கடவுளும் நீயும் வேறில்லை. மனமே அனைத்தும் அங்கிருந்து வாறு தெரியும் கலங்கரை விளக்கம். இதுதான் இன்றைய என் சிந்தனைகளாக ஒரு மனோதிடம் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு அவசியம் என்பதை உங்களுக்கு உணர்த்த இப்படியான வரிகளை நான் தேடி பிடித்து உங்களுடன் உரையாடி இன்றைய பதிவுகளாக பேசிவிட்டு செல்கிறேன். நன்றி, வணக்கம்.